வணக்கம் அன்பார்ந்த உறவுகளே, வாழ்க வளமுடன். நான் உங்கள் அருள், லண்டனிலிருந்து. இன்று எனது பயணம் Central London, very attractions of the London சொல்லுவாங்க. ரொம்ப நாளாக லண்டனுக்கு வந்து இந்த விவகாரத்தை உங்களுக்கும் காட்டாத இருந்தேன். இந்த விவகாரத்தை இன்றைக்கி முழுவதும் பதிவு பண்ணிடலான்னு கிளம்பின்னு இருக்கேன். மறுபடியும் உங்களுக்கு அங்கேருந்து தகவல்களை பகிர்கிறேன். வாழ்க வளமுடன். வணக்கம், வாழ்க வளமுடன். அன்பார்ந்த உறவுகளே, நல்வாழ்த்துக்கள். இன்று என்ன தகவல்? காலை திருக்குறள் கல்வி அதிகாரத்திலிருந்து. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. என்ன கருத்து? உலகத்தில் இருக்கிற அனைத்து மக்களும் தாம் ஒவ்வொருவரும் படிக்கும் அவர்களுடைய பிழையில்லாமல் படித்து அதை அறநெறியுடன் தர்மமான முறையில் வாழ வேண்டும் என்பதே இந்த கல்வி அதிகாரத்தின் கல்வியுடைய முதல் குறள் வரவேற்கிறது. வாழ்க வளமுடன். காலை சூரிய உதயம் வணங்குகிறேன், உதய சூரியனை வணங்குகிறேன். காலை 7:30 மணி. நடு பிரிட்ஜில் நிற்கிறேன். கீழே ஒரு ரோடு, பிரிட்ஜு கிராஸு, மேலே நேஷ்னல் ஹைவே ரோடு, இப்படி பலவிதமான ரோடுகள் உள்ளது. பிரிட்ஜு நடந்து செல்கிறேன். அதுக்கு மேலே நேஷ்னல் ஹைவே பிரிட்ஜ். பறக்குது வண்டி. Bridge, national highway bridge cross பண்ணி வெளியே வந்தாச்சு. இந்த பக்கம் ஒரு ஹைவே, லண்டன் போகிறதுக்கு ஹித்ரோ ஏர்போர்ட் போகிற ரோடு. பாலம் ஏறுறதுக்கு வந்து படிக்கட்டெலாம் கிடையாதுங்க. நம்ம டவர் பார்க்கில் இருக்கிற டவருக்கு ஏறுறோம்ல, அந்த மாதிரி ஒரு ஸ்லோப்பிங், அப்படியே ஸ்லோப்பிங்காக கீழே இறங்கிடலாம்.
கீழ்ப்பகுதி கீழே வந்து இறங்கிடும். இதே மாதிரி ஏறிடலாம் மேலே போகிறதுக்கு, அந்த பக்கம் போகிறதுக்கு. நல்ல சிஸ்டம். படிக்கட்டு ஏறுறது கஷ்டம், மூச்சு வாங்கும், அந்த பிரச்சனை கிடையாது.
Tieto staré stavby, oni sú tak solid, tak dobre postavené, že základy, lebo to za komunizmu sa dobre stavalo kvalitne, vieš.
சூரியனுக்கு எதிர் சைடுன்னும் போது நல்லா கிளாரிட்டி கிடைக்கும் light.
London 702 to Central London.
Indian motor cycle, ஒரு bike, two wheeler sales area, Hilton.
Внутри може быть приезжаешь на
Harry Potter, the making Harry Potter, Harry Potter tours பஸ்ஸுங்க லண்டனில் சென்ட்ரல் விக்டோரியாலேருந்து அந்த பஸ்ஸு ஹாரி பாட்டர் சம்மந்தமான தகவலை காமிக்கிறதுக்கு டூராகவே ஹேண்டில் பண்ணுது. ஹாரி பாட்டர் பிரியர்களே, The Embassy of the Republic of Côte d'Ivoire, Consular Service, London. Embassy. Victoria Palace, London. London Victoria Palace. வணக்கம் அன்பார்ந்த தோழர்களே, கவனிங்க. Victoria palace, central London. பஸ்ஸிலிருந்து இந்த காணொலியை பதிவு செய்கிறேன். மினிஸ்டர் ஆபே. இதுதான் பார்லிமெண்ட் ஸ்கொயர்.
சிறப்பான லண்டன் பயணத்தில் சென்ட்ரல் லண்டன் பக்கம் வந்து லண்டன் ஐயை பதிவு செய்கிறேன். எனது குடும்பம் அப்படியே இந்த பக்கம் வெஸ்ட்மினிஸ்டர் ஆபே என்ற பார்லிமெண்ட் ஸ்கொயர் மேலே லண்டனுடைய இங்கிலாந்துடைய கொடி பறக்கிறத நல்லா கவனிக்கலாம் நீங்கள். பிக் பென் எல்லாம் ஃபுல்லாமே கவர்மெண்ட்டுடைய ஸ்ட்ரக்சர் தான் இந்த பகுதியில். இது ஒரு underground railway station, Westminster station, அதோடைய என்ட்ரன்ஸ்லேருந்து தான் எடுக்கிறேன். அந்த காலத்து ரதம் சரியான ஹைட்டுங்க, எல்லாம் கிரீடம் வச்ச மாதிரி இருக்குது பாருங்க. நல்லா ஒரு சேரட் வண்டி, சேரட் வண்டி. அந்த சேரட் வண்டியில் வீலில் கத்தி வச்சிருக்குங்க. நம்ம படத்துலலாம் பார்ப்போம்ல அந்த கத்தி, அதை கொஞ்ச நேரத்தில் காட்டுறேங்க. இப்போ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த வீலில் கத்தி இருக்கு பாருங்க. பக்கத்தில் ஏதாவது வண்டி வந்தால் அந்த சக்கரத்தை உடச்சிடலாம்.
எனது மருமகனுடைய நண்பர்கள் குமாரசாமி, ஐஷு, மது, என்னுடைய மனைவி பானுமதி. நல்லா வண்டி ஓட்டுறான் பாருங்க என் பேரன் சாக்கி தன்யூ. லண்டன் பிரிட்ஜ் முழுமையாக காணொலியில் பதிவு செய்கிறேன். சரியான attraction. Thames river, London bridge. சின்ன பதிவு. தோழர்களே, London big bus red tour சொல்கிறாங்க. இது இந்த பஸ் வந்து லண்டனுடைய அட்ராக்ஷன்ஸ் ஏரியாவில் சுற்றி பார்க்கறதுக்கு உண்டான வழிக்கு 34 பவுண்டு. இந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பிக்கப் பண்ணிக்கிறாங்க. தாராளமாக. பார்லிமெண்ட் பின்னாடி ரிவர் சைடு நல்ல அட்ராக்ஷன்.
இந்த ரோட்டில் வண்டிலாம் போகாத இருக்கிறதுக்கு அந்த தடை வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? அதெல்லாம் சாலிடுங்க. அது சரியான தனியாக கீழே காட்டுறேன் தனியாக சரி வெயிட்டு, அதை அசைக்கவே முடியாதுங்க.
Es que no se ve bien la
இதுதான் big bus, red route, yellow route. இந்த பகுதியிலேருந்து ஹாரி பாட்டர் இந்த மாதிரி நிறைய டூரு பஸ் ஆப்ரேட்டிங் செய்கிறாங்க. புத்த பீச்சுகள் எல்லாம் அவங்களுக்கு புத்த பீச்சுங்களுக்கு ஃபுட்டு கொடுக்குறாங்க. இது ஒரு அருமையான பதிவு, நான் எதிர்பார்க்கல இந்த பதிவை. லண்டன்லேயும் புத்த பீச்சுங்களுக்கு ஃபுட்டு கொடுக்குற பதிவு சிறப்பாக இந்த லண்டன் பிரிட்ஜு மேலேருந்து அமைய பெற்றதுக்கு ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கலாம். சிறப்பான பிரிட்ஜு மேலேருந்து தேம்ஸ் ரிவரை நல்ல ஒரு அட்ராக்ஷன். நேரடியாக பார்க்கும்போது இதோடைய அட்ராக்ஷனே ரொம்ப நல்லா அனுபவமாக இருந்ததுங்க. ரிவரில் தண்ணியுடைய அளவு அங்கே ஒரு ஸ்டெப் மாதிரி வச்சுருக்காங்க. ஒரு பெரிய பைப்பை வச்சு அதில் அளவு வச்சுருக்காங்க, எவ்வளோ ரிவரு. இங்கே இந்த சின்ன சின்ன ஆச்சு கூட சிக்னல் இருக்குது. அந்த சிக்னல் பாருங்கள், செவுத்து ஓரமாக தெரிது பாருங்கள் சிக்னல்.
இவங்க பாரம்பரியமான வாத்தியம் பேக் பைப்பர். இவ்வளோ நேரம் அவர் வாசிச்சிருந்தார். இதாங்க அந்த aquarium building, aquarium building entrance. என்னுடைய ஐகானிக் டாக்ஸி. டாக்ஸி. இந்த லயன் சிலைங்க. இந்த சிலைக்கு இது South Bank lion, South Bank lion.